ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பிற மொழி சொற்களுக்கு ஏற்ற தமிழ் சொற்கள் பார்க்குறோம். இதில் வந்து சமஸ்கிருத சொற்கள் பார்க்குறோம். சமஸ்கிருத சொற்களுக்கு ஏற்ற தமிழ் சொற்கள் பார்க்குறோம். அகதி வந்து ஏதிலி. அப்படியே விட்டதுலேருந்து கண்டினியூ பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ். உக்கிரம்னா கொடுமை, சினம், வெப்பம். உச்சினா மேடு, உதரம் வந்து வயிறு, உதாரணம் எடுத்துக்காட்டு, உதிரம்னா குருதி, செந்நீர். உத்தரவு வந்து கட்டளை, உத்தியோகம் வந்து தொழில், உத்தரவாதம் வந்து பொறுப்பு, உபகார உதவி நன்றி, உபத்திரவம் வந்து துன்பம் வருத்தம், உமாதேவி உமையம்மை, உன்னதம்னா உயர்ச்சி, உஸ்தம்னா உஷ்ணம் வந்து வெப்பம், ஊர்ஜிதம் வந்து உறுதி, எதேச்சை விருப்பப்படி, எந்திரம்னா பொறி, யமன்னா கூற்றுவன், ஏகம்னா ஒன்று, ஏகாதசி பதினோராம் பிறை, ஏகாதிபத்தியம் தனி அரசாட்சி, ஏகாந்தம் தனிமை, ஏகோபித்தல் ஒன்றுபடுதல், ஐக்கியம் வந்து ஒற்றுமை, ஐங்கரன் வந்து பிள்ளையார், ஐஸ்வர்யம் வந்து செல்வம், ஔடதம் வந்து மருந்து, கங்காளம் எலும்பு, கசுமலம் வந்து அழுக்கு, கடம்னா குடம், கடம்பன் முருகன். கடிகார நாளிகை வட்டில், கடினம் வந்து கடுமை, கணிகை வந்து பொதுமகள், கணிதம் வந்து கணக்கு, கண்டம் வந்து கழுத்து, நிலப்பிரிவு மிடறு, கண்டனம்னா மறுப்பு, கண் திருஷ்டி கண்ணேறு, கதலினா வாழை, கந்தம்னா நாற்றம் மனம், கருமம் வந்து வினை, கபடு சூது, கபம் வந்து கோழை, கபாலம் தலையோடு, கபோதி குருடன், கப்பம் இறை. கமண்டலம் வந்து நீர்க்குடுவை, கமம் வந்து நிறைவு, கமலம் தாமரை, கம்பம் வந்து தூண், கரகோஷம் கைதட்டுதல், கரம் வந்து கை, கர்ஜித்தல் முழங்கல், கருணை வந்து அருள் இரக்கம், கர்வம் வந்து செருக்கு, களினா துன்பம் வறுமை, காகுத்தன் திருமால், காரிய தரிசி செயலாளன், கிரகம்னா கோள், கிரயம் வந்து விலை, கிராமம் வந்து சிற்றூர், கிரினா மலை. கிளினா அச்சம், கிளேசம் வந்து அச்சம் கவலை, கீர்த்தினா புகழ், குசலம் வந்து நலம் நன்மை, கும்பாபிஷேகம் வந்து குடமுழுக்கு, குரூரம் வந்து கொடு கொடுமை, குரோதம்னா உட்பகை, குலாலன் வந்து குயவன், கேசம்னா மயிர், கேலினா இகழ்ச்சி பகடி, கைங்கரியம் தொண்டு பணி, கோகிலம்னா குயில், சங்கதினா செய்தி, சங்கம் வந்து கூடுகை. சங்கீதம்னா இசை. சங்கோசம் கூச்சம் வெட்கம். சஞ்சலம்னா கலக்கம் க துன்பம். சடலம்னா உடல். சண்டாளி தீயவள். சண்டித்தனம் முரட்டுத்தன்மை. சதம்னா நூறு. சதா எப்பொழுதும். சத்தம் ஓசை. சந்திரன் திங்கள். சந்தேகம்னா ஐயம். சந்தோஷம் மகிழ்ச்சி. சபதம் சூளுரை. சம்பத்து செல்வம். சம்பந்தம் தொடர்பு. சம்போகம் சேர்க்கை. சம்மதி ஒப்புக்கொள். சல்லாபம்னா உரையாடல். சவம்னா பி பிணம். சாமம் வந்து யாமம். சாயை நிழல். சிகைனா கூந்தல். சிசுனா குழந்தை மகவு. சித்திரவதை வன்கொலை. சிநேகிதம் நட்பு. சீதம்னா குளிர்ச்சி. சீமந்தபுத்திரன் தலைமகன். சீலம்னா ஒழுக்கம். சீவனம் வந்து பிழைப்பு. சீவன்னா உயிர். சுகம்னா நலம். சுபாவம் வந்து இயல்பு. சுப சுவாசம் வந்து மூச்சு. ஞாபகம்னா நினைவு. ஞானம்னா அறிவு. ஞானினா துறவி. டமாரம்னா பறை. டம்பம் வந்து வீண் பெருமை. டாம்பீகன் பெருமைக்காரன். தகித்தல்னா எரிதல். தசம்னா பத்து. தசாங்கம் பத்துறுப்பு. தசவதாரம் பத்து பிறப்பு. தசைனா ஊன். தடாகம்னா குளம் பொய்கை. தட்சணை வந்து காணிக்கை. தண்டம்னா ஒறுப்பு. தத்துவம் வந்து மெய்ப்பொருள்.